பாரிச்சாத மலரடு கெண்டியிலே ஜலமடு கிருபை உள்ள பகவானே பாத பூஜை முடிப்பா பணிவிடையும் செய்யுவார்.
எடுத்து எடுத்து அனுக்கு
களைத்து வந்த பகவானுக்கு பார்வதி களைப்பாரி கொடுப்பார்.
அனுக்கு
இளைத்து வந்த ஈசனே அவ இளைப்பாரி கொடுப்பார்.
தனிக்கு
படியளந்த பகவானு படியளந்த பகவான் பார்வதி பாலும் பழம் கொடுப்பாள்.
அணுகு அணுகு கொடுப்பாளா.
பகவானுக்கு அமையா படியாள பகவானுக்கு பார்வதி பாலுமலம்.
களைத்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தாள் பார்வதி.
ஆமையா
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்தாள்.
கொடுத்தார்.
படியிழந்த ஆண்டவனுக்கு பாலும் பழமும் கொடுத்தாளாம் அந்த பார்வதிதேவி.
அவெல்லாம் பொண்டாட்டி,
என்ன
அவல்ல பொண்டாட்டியா
நம்ம பொண்டாட்டி இருக்காள.
என்ன என்ன இதா?
என்ன
நாமெல்லாம் வில்லு படிச்சுட்டு வீட்டுக்கு போனோம்னா, அசதியா போனோம்னா என் பொண்டாட்டி வாசல்ல சட்டாப்பையோட நிக்கா.
சரி, அது எதுக்கோ?
எதுக்கு சட்டாப்பையோட நிக்கான்னா, நான் வில்லு படிச்சு கொண்டு போய் ரூபாய் கையில் கொடுத்தோம்னா எனக்கு தோசை சுட்டு கொடுப்பா.
ஆ சரி,
ரூபா கொடுக்கலன்னா சட்டாப்பைட்டு அடிக்கிறதுக்கு வாரா.
என்ன இவா? நல்ல ரெண்டு பூஜை கொடுப்பா.
நம்ம பொண்டாட்டி இப்போ இப்படி.
ரூபாய கொடுத்தா தோசை, இல்லைன்னா சட்டா பையில 2 பூசை.
ஆமா,
பூஜை சரிதானே?
சட்டாப்பைட்டு ரெண்டு பூசை கொடுக்க நிக்கா. அப்ப நம்ம பொண்டாட்டி இப்படி இருக்கா.
ஆ இல்லை.
ஆனா பார்வதி அப்படி இல்லை.
அதாவது அந்த காலத்துல ஆனா பிறந்த ஆம்பளை அதிகாலை 5 மணிக்கு எழுந்தரித்து தோல்ல ஒரு மம்பட்டியும் தூக்கி போட்டு காடுகரைக்கு வேலைக்கு போவாராம்.
ஆ சரி சரி சரிதான். ஆ சரிதான்.
அப்ப வேலைக்கு போனார்னா பேயாமல பெருமலையில வீரச்சமத்த விக்ரமாதித்தனுக்கு ஒரு கோட்டை விதப்பாட்டையும் ஒத்தையிலே வரப்பு வெட்டுவாராம்.
என்ன சரிதான். ஆமா, 21 மரக்க பாட்டை வெட்டியிருக்காரு.
ஆமா, ஒரு கோட்டை விதப்பாட்டையும் ஒத்தையிலே வரப்பு வெட்டினார்னா அவருக்கு சம்பளம் எவ்வளவுங்கிய?
சரி, என்னய்யா எவ்வளவு?
அப்ப 1.25 ரூபா.
என்ன ரொம்ப குறைவா தெரியுது.
1.25 ரூபான்னு அப்ப பெரிய துட்டு தாத்தா.
ஆமா, துட்டுக்கு ரொம்ப மதிப்பு. ஆமா, அந்த காலத்துல 1.25 ரூபா இருந்தா பதக்கு விதப்பாடு வாங்கலாமா?
ஆமா, அடே அப்பா.
வாங்கியிருக்காங்க.
ஆ
எங்க தாத்தாலாம் 3 ரூபாய்க்கு இடம் வாங்கி போட்டாரு.
சரி,
இன்னைக்கு 3 லட்சத்துக்கு வேணும், 30 லட்சத்துக்கு வேணும்.
அப்படியா? அடே அப்பா, இப்ப இருக்கா?
3 ரூபாய்க்கு வாங்கின இடம் கைவசம் இருக்கியா?
நீர் தான் வித்து நக்கிட்டீர.
இது பாத்தீராங்க.
ஆமா, ஒரு கிணறு மட்டும்தான் கிடக்கு.
சரி, கிணறு வேற கிணறு தூக்கிட்டா போயிடுவாங்க. கிணறு அங்கனே தான் இருக்கு.
அது 4 பங்கு.
அப்படியா?
ஆமா,
அது இவங்க பங்காளி கிடையாது, வேற பங்காளிக்கு.
4 என்ன 8.25 பங்கு.
சரி,
சரி.
ஏ
ஆ
கிணத்தை காணும்னு சொன்னாங்க.
அப்பா,
நிலத்தை காணும்னு சொன்னாங்களே,
நீர் தான் ராத்திரி ராத்திரியா தூக்கிட்டு போயிட்டேரு.
அதான் கிணத்தை சுத்தி பெரிய பெரிய மரங்கள் முளைச்சிட்டு
ஆ சரி,
சரிதானே?
அதனால இப்ப கிணத்தை காணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
கிணத்தை மூடிட்டு போ.
மூடிட்டு.
சரி. ஆ
ஆமா, இதெல்லாம் எப்படி?
போலீஸ்ல வேணா கம்ப்ளைண்ட் கொடுப்போமா உங்க மேல?
அடியப்ப ஒரு ஆள் போலீஸ் அதால ஓடி போயிட்டாரு, உலகத்தை விட்டு ஓடி போயிட்டாரு, யாரு போயிட்டாரு?
ஊரை விட்டே போயிட்டாரு.
அம்மா
அதாவது அவர் ஒரு கோட்டை விதப்பாட்டையும் ஒத்தையிலே வரப்பு வெட்டி எறிந்தார்னா அவருக்கு சம்பளம் 1.25 ரூபா.
ஆ சரிதான். ஆ 1.25 ரூபா.
அந்த 1.25 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டுக்காரி கையில கொடுத்தா பெண்ணா பிறந்தவா இனி வா.
சரி. ஆஹா. 50 பைசாவுக்கு அரிசி வாங்குவ, கால் ரூபாய்க்கு உப்பு புளி வாங்குவ.
ஆ சரி,
மிச்சம் எவ்வளவு இருக்கு?
இன்னும் அரை ரூபா இருக்கு.
அரை ரூபாய் மிச்சம் பண்ணுவா டெய்லி.
அடே அப்பா.
அப்போ வந்து விலைவாசி கம்மி, சம்பளமும் கம்மி.
ஆமா, கம்மி.
இப்போ விலைவாசி அதிகம், சம்பளமும் அதிகம்.
ஆமா, அதிகம்.
அதான ஒரு நேரத்தில் வெறும் 75 பைசா
ஆமா ஆமா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா எனக்கு 5 பைசா கொடுப்பாரு.
ஆ
கொடுப்பார்ல.
நான் உடனே கடைக்கு ஓடுவேன்.
சரி.
சரி.
அண்ணாச்சி, கடைக்கார அண்ணாச்சி, எனக்கு ஆரஞ்சு வீட்டை கொடுங்க இந்த 5 பைசாக்கு அப்படிம்பேன்.
ஓ, அப்போ ஒரு வில்ல எவ்வளவு?
ஒரு பிள்ளை வந்து 1 பைசா, ஒரு விரத்தன்மை இப்படி இருக்கும்.
சரி. ஆ 5 விஷயங்க, 5 வில்ல.
ஆமாம், 5 ஆரஞ்சு வீட்டை கொடுப்பாரு.
ஆ
நான் வாமுழுக்கும் வாயில போட்டு சூப்பிக்கிட்டு இருப்பேன்.
ஏ அப்போ பாம்பளுக்கும்
அதானே
ஆமாம், 5 பைசாக்கு வாங்கி.
இப்போ ஆரஞ்சு வில்லையும் வரல, வந்தாலும் புளியங்கொட்டை மாதிரி இருக்கு.
ஆ பிறகு
ஏன் அதில் மிச்சம் ஆரஞ்சு இருந்தால் உழுக்கா இருக்கு ரெண்டு குடுங்கியா
முட்டாய் வேலை பிடிக்காதா?
பிறகு அப்போ அந்த காலம் அப்படி இருந்து வேற வந்து
அப்போ 1.25 ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டுக்காரி கையில கொடுத்தா பெண்ணா பிறந்தவா புருஷன் வர்றவங்குள்ள ஒரு சோறுகறியை பொங்கி ஒரு முட்டையை கிட்டையை அவிச்சு ஒரு வெந்நீர் கிண்ணியை போட்டு அந்த ஐயா வரும்போது சிரிச்ச முகம் சீதேவியா எதிர்பார்த்து நிப்பாளாம்.
கொடுத்தா சரி அவிச்சு போட்டு என்ன ஆமா சிரிச்சுக்கிட்டு இருப்பா.
ஏ அப்பா
இப்படியா சிரிப்பா?
பெரிய எப்படி சிரிப்பா?
ஓடியே போயிடுவா.
இப்படி சிரிச்சா அவர் வீட்டு பக்கமே வரமாட்டாரு.
ஏன் வர மாட்டாரு?
உங்களுக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு போலுக்க.
அப்படியா?
ஆமா, சிரிச்ச முகம் சீதேவின்னா புன்னகை சிந்தி பல் தெரியாம சிரிக்கணுமா.
ஆ என்ன? ஆமா உதட்டுக்குள்ளேயே சிரிக்கணும். சரி
அப்ப சிரிச்ச முகம் சீதேவியா நின்னு, ஏயா இங்க வேலைக்கு போயிட்டு வர இவ்வளவு நேரம் ஆயிடுதோ, இங்க அழுத்த உட்கார வேண்டாம், கொல்லப்புறத்துல வெண்ணி போட்டு வச்சிருக்கேன் போய் குளிங்க அப்படின்னு அந்த ஐயாவை குளிக்க சொல்லி இந்த அம்மா போய் முதுகு தேய்ச்சி விடுவாளாம்.
சரி ஐயா, அவன் கொஞ்சம் தேராச்சு என்ன? அப்படியா? சரிதான். ஆஹா.
ஆடா ஆடா ஆடா.
அவ முதுகு தேய்ச்சி விட்டான்னா எப்படி இருக்கும்?
ஆமா எப்படி இருக்கும்?
காட்டுல ஆணையை தூக்கி சுமந்த ஆம்பளைக்கு முதுகுல சின்ன பூனையை தூக்கி விட்டத மாதிரி இருக்கும்.
சரி. ஆமா உடம்புக்கு லேசா இருக்கும்.
ஏன்னா
ஆமா, குளிக்கும் போது பொண்டாட்டி வந்து முதுவை தேய்ச்சி விட்டான்னா அடேப்பா காட்டில் வேலை பார்த்து வந்த ஆம்பளைக்கு அவர் களைப்பெல்லாம் பறந்து போகும்.
ஆ சரிதான். ஓடிரும் ஓடிரும்.
ஆமா.
அந்த காலத்துல ஏன் முதுகு தேய்ச்சி விட்டாங்கன்னா, அவர் ஒரு கோட்டை விதப்பாட்டை ஒத்தையிலே வரப்பு வெட்டினார் பாத்தியா, அவர் ஓங்கி ஓங்கி வெட்டி வெட்டி எரிய எரிய அந்த காமம்பட்டி மண் அவர் முதுகுல வந்து விழுந்துருமா.
என்ன? ஆமையா. ஆமா அதேதான் அதேதான்.
அதுக்குத்தான் அந்த காலத்துல முதுகு தேய்ச்சி விட்டாங்களாம்.
ஆமா இப்ப குருணி விதப்பாட்டுக்கு
ஆ
இப்ப குருணி விதப்பாட்டுக்கு 9 ஆளு, அதுலயும் குறை போட்டு வீட்டுக்கு வந்துருவா.
நான். ஆமா ஆமா அதே தான்
மறுநாள் வேலைக்கு போனோம்னு அவளுக்கு விடியாக்காலம் ஆட்டோ சாரிச்சு போண்டா டீ, போண்டாவும் டீமியா
சார்ஜு. பொண்டாட்டியா அப்படி விவரமா பிரிச்சு பிரிச்சு சொல்லணும்னு.
அதானே.
ஆமாம், சேர்த்து சொல்லாத.
அவளுக்கு போண்டாட்டி வேற, சுண்ணாம்பு 100 கிராம் பாக்கு,
சரி. ஆ நான் பாக்கு. ஆமாம், பாக்கு கொஞ்சம் நேற்று ஏகப்பட்ட பாக்கு, களி பாக்கு.
பிறகு அதுவும் போக மறுபடி வீட்டுக்கு வரும்போது ஆட்டோ சாரிச்சு 3 மணிக்கு காப்பி டீ.
சரி, யார் என்னவோ. ஆ ஆமா டீ. ஆ
அவளுக்கு சம்பளம் 250 300 ரூபா.
ஏ அப்பா,
ஆ ரைட்டு.
இது
களை பிடுங்க பார்த்தான்னா அரை குறை தான்.
ஆ ஆமாம்,
ஆமாம், உங்கள் களையை பிடிங்கிட்டு போன உடனே பின்னாடியே முளைச்சிக்கிட்டு வந்துடும்.
ரெண்டா முளைச்சிரும்.
ஆமா,
ஆமாம்,
பிறகு அப்போ தானே மறுபடியும் கல்யாணத்துக்கு கூப்பிடுவீங்க.
இது
துப்புரா பிடிங்கிட்டு அடுத்து கூப்பிட மாட்டாங்க.
அப்போ அந்த காலத்துல
இவங்க 5 பேரும் 6 பேரும் சேர்ந்து என்ன இதாங்க, நம்ம வாட்டுக்கு பழக்கம் விடுவோம்.
ஆ என்ன செய்தாங்க? ஆமாம்.
வில்லு படிக்காங்களா, கோயிலுக்கு வந்தீங்கல்ல, நாங்கள் என்ன படிக்கோம், யாது படிக்கோம், என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கவனம் வேண்டாமா?
ஆ ஆ நீங்கள் உங்கள் பாட்டு படிங்க. ம் பிறகு
என்ன உங்கள் பாட்டுக்கு இருந்தால் அங்கிட்டு கொஞ்சம் பேசுதிய, இங்கிட்டு கொஞ்சம் பேசுதிய,
அட நம்மளை பார்க்கவே வேண்டாம் அண்ணாச்சி, சத்தம் போடாமல் இருக்கலாம்ல.
ஆ பேசாமல் இருக்கலாம்ல.
ஆ
இன்னும் பாருங்க, உங்களை தான் சொல்லுது.
நீ சொன்னதெல்லாம் கேட்க ஆளு கிடையாது.
சத்தமிடாய்யா,
நாங்க
அப்பப்ப சாமி வருவாரு, சத்தத்தை குறைங்க. ஆ என்ன
அதாவது கோயிலுக்கு வந்தாலும் போறாது, சாமியை கும்பிட்டாலும் போறாது, என்னமோ 6 பேர் இருந்து வில்லடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் ஒத்தையிலே மாவிளக்கெடுக்கோம் அப்படின்னு
சரிதானே? தவியில சக்கரை பொங்கல், தவியில சக்கரை பொங்கல் வேவுது.
அப்படின்னு நினைக்க கூடாது.
பூஜை முடிஞ்ச உடனே எல்லாத்துக்கும் கோதி கோதி போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
போடுவாங்க அப்படின்னு நினைக்க கூடாது.
ஆமா, ஒழுங்கா கதை கேட்கணும்.
ஒரு ஆலயத்திலே எந்த ஒரு நிகழ்ச்சி வைத்திருந்தாலும் இந்த அம்மா ஏன் வந்தா, எப்படி பிறந்தா, இந்த கருப்பசாமி ஐயா எப்படி பிறந்தாரு, எதுக்கு வந்தாரு, அவரை ஏன் வச்சு நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்,
சரி. ஆமா, எதுக்கு வந்தாரு? இந்த சப்த கன்னிகள் 7 பேர் எப்படி பிறந்தாங்க?
அவரை எப்படி கும்பிடணும் அப்படின்னு கொஞ்சம் நமக்கு கவனம் வேணும்.
ஆமா ஆமா, கவனம் வேணும்னா படிக்கவங்களும் பக்தியா படிக்கணும்.
ஆ
பாக்கு கேட்கறவங்களும் பக்தியா கேட்கணுமா?
கேட்டா தான் சாமி வந்து நமக்கு வரம் தருவாரு. சும்மா கோவிலுக்கு வந்தோம், நம்ம அடுக்கு இருந்தோம், பழக்க விட்டோம், இவங்க எவனும் யாரை என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு பக்கம் நடக்கத்தான் செய்யும்.
ஆ ஆ அப்போ நாங்கள் என்ன
இவங்க எல்லாத்தையும் படிச்சிருப்பாங்க, நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம்.
ஆனா சரி போட்டும்னே, அது ஒரு வழிக்கு நல்லதுதான்.
அது நடக்கட்டும் நடக்கட்டும்.
சரி இருக்கட்டும்.
அப்படி இருப்பதனால ஆதி கையிலே ஆண்டவனாகிய பகவானும் பார்வதியும் களைப்பாரி இளைப்பாரி இருவேர்களும் கையிலே குழுவிருந்து வந்தார்கள்.
சரி என்னய்யா? ஆமா ஆமையா.
குழுவிருந்து வாரபோது குழுவிருந்து வாரபோது ஆதிசக்தி பார்வதி ஆண்டவன் இடம் அதில் ஆண்டவனே பகவான் அடியாளோட வார்த்தைகள் இன்றைய நம்மதி இன்றைய நம்மதி களைப்பு தீர இளைப்பு தீர ரெண்டு பேரும் ஒன்று விளையாட வேணும் ஐயா.
போது போது அதிலே திரே கூடி என்று
பார்வதியும் சொன்ன போல், பார்வதியும் சொன்ன போது பகவானோ
போது சொன்ன போது அது சொல்வாரு.
ஐயா பகவானும் அது செய்வாயே.
ஐயோ களைப்பு தீர இழைப்பு தீர் கையில இல இருக்கவே பார்வதியும் சொன்னபோ ஆண்டவா பரம்பொருளே, நான் படியளந்து வந்த களைப்பை தீர்ப்பதற்காகவும் இரு பேர்களுமாகவே ஒன்று கூடி சின்னஞ்சிறிய விளையாட்டு ஒன்று விளையாட வேண்டும்.
தீரே வேண்டும் போது என்னங்க என்ன ஒன்று கூடி ஆமா சின்னஞ்சிறு விளையாட்டு விளையாடணும்.
விளையாடணுமானா என்ன விளையாட்டு விளையாட?
என்ன தட்டாங்கல் விளையாடுவோமா?
தட்டாங்கல் விளையாடணும்னா அது சின்ன பிள்ளைங்க விளையாடக்கூடிய விளையாட்டு.
சரி,
வேற என்ன விளையாட்டு விளையாட?
வேற கிச்சி கிச்சி தம்பளம் விளையாடுவோமா?
அது என்ன கிச்சு கிச்சு தம்பளம்?
கிச்சி கிச்சி தம்பளம் கியா கியா தம்பளம், கிச்சி கிச்சி தம்பளம் கியா கியா தம்பளம். நான் வச்ச திரிய நீ எடுக்க வேணும், நீ வச்ச திரிய நான் எடுக்க வேணும். கிச்சா கிச்சா கிச்சா.
தாத்தா கிச்சு கிச்சு தம்பளம் கியா கியா தம்பளம் கிய, அதுவும் ஒரு காலத்துல சின்ன பிள்ளைங்க தான் விளையாண்டாங்க.
என்ன? ஆமா ஆமா விளையாண்டாங்க.
இப்பமெல்லாம் விளையாட முடியாது.
முடியாதோ?
வேற என்ன விளையாட்டு விளையாடலாம்?
வேற என்ன விளையாட்டு விளையாடுவோம்? என்ன என்ன விளையாடுவோம்?
ஆ, வேற என்ன விளையாட்டு விளையாட?
நொண்டி அடிப்போமா?
நொண்டி அடிச்சு விளையாடவா?
ஆ ஆ
அதுக்கு உனக்கு முட்டுல பிளம் இருக்கா?
கிடையாது கிடையாது.
இல்லையோ, இங்கே குழலாடி கிடக்கு, முட்டெல்லாம் வயசாகி போச்சு.
பூரா முட்டு மூலதனம் பூரா அந்த போய் கிடக்கு.
அந்த விளையாட்டு விளையாட முடியாது.
விடியக்கான ஆத்துக்குள்ள இறங்க போனேன், தலை ஊப்புற இறக்கம், வலிக்கு என் பாட்டுக்கு மக்கமதாக விழுந்துட்டேன்.
ஆ பிறகு நான் தான் பிறகு ரெண்டா பின்னாடி போய் பிடிச்சேன்.
பிறகு இவர் வந்து பிடிச்சி பிறகு தண்ணிகளை ஓட்டு முக்கி பிறகு கூட்டிகிட்டு வந்தார்.
பிறகு அம்மா பிறகு
அது வேண்டாமுங்க.
அப்ப நடக்கே தெம்பு இல்லையே, நீ எங்க நொண்டி அடிச்சு விளையாட போட?
அப்போ இன்னொரு விளையாட்டு விளையாடுவோமா?
கபடி விளையாடுமா? கபடி கபடி கபடி.
ஆ கபடி தான். கபடி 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 கபடி.
அப்ப இந்த விளையாட்டெல்லாம் விளையாடணுமானா உடம்புல தெம்பு வேணும், மனசுல தைரியம் வேணும், விளையாடு தெரியணும்.
நான் என்னத்தையா சொல்லி என்னத்தையா சொன்னாலும் யார்ட்டு பார்ப்பாங்கன்னு பார்க்கேன். ஒரு மாதிரி பார்க்கலாம்.
அப்படி இருப்பதனால களைப்பு தீர இளைப்பு தீரணுமானா நாமல் கையிலே விளையாடி இருக்க வேணும் என்று ஆண்டவனும் பார்வதா தேவியுமாக சொக்கட்டங்கால் மண்டபத்தில்
சரி, ஆமையா வேண்டுமென்று என்னையா மண்டபத்தில்
சொக்கட்டங்கால் மண்டபத்தில்
மண்டபத்தில்
சோவியதுதான் பரத்தீதான் விளையாட வேணும் என்று சொக்கனோடு பார்வதியும்
நீதான் பரதி வேண்டுமென்று பார்வதியோ
தூசிமத்தை தனை விரித்து மெத்தை மேலே அமர்ந்து கொண்டு சொக்கனோடு பார்வதியும் சோவியது தான் பரத்தி
இதனை விரித்து அமர்ந்து கொண்டு பார்வதியோ தான்
தான் பரத்தி சொகுசா விளையாடி, அவர் சொகுசா விளையாடி
விளையாடியே அடி விளையாடியே
சொகுசாக விளையாடி. அப்படி சோவியது தான் பரத்தி சொக்கட்டங்கால் ஆடுவார்.
ஆரா
அப்படி சொக்கட்டங்கால் ஆடும் போது என்ன என்ன நடக்குதான்?
போதி உதானாய்
கைலாச வாசலில
செலில
தேவர்களும் மூவர்கள்,
ஏழோ
அங்கே முனிவர்களும் வேதர்கள், 33 கோடி தேவர்கள், 48,000 கோடி
ஏழோ ஏவர்களோ ரிஷிமார்களும்
அகத்தியர் அம்புலத்திய அழகு கலை கோட்டு மாமுனிய அமரர் தேவர் முனிவரெல்லாம் அனைவர்களும் ஒன்று கூடி அரணரோட பதியதில பதியதில அடிபணிந்து வாரா.
சியராயே முனியோ எல்லாம் கூடி
அவர் அரணரோட பதியதி அடிபணிந்து வாராள். சொக்கட்டங்கால் மண்டபத்தில் சொக்கனோடு பார்வதா தேவியும் இரு பேர்களுமே சொகுசாக விளையாடி கொண்டிருக்க அன்றைய தினத்திலே 30 கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் சூழ்ந்து நின்று கொண்டு இறைவனாகிய பகவானை கண்டு வணங்க வருகிறார்கள்.
அமைய இருக்கும்போது ஆமா நின்று கொண்டு ஆஹா
ஆண்டவனை கண்டு வணங்க வேணும் என்று அவர்கள் எப்படி வணங்குகின்றார்கள்?
ஆமையா எப்படி
முக்காலும் அவர வலமாய் வந்து, முக்காலும் அவர வலமாய் வந்து, வலமாய் வந்து முடி வணங்கி சிவனை நமஸ்கரி, முடி வணங்கி சிவனை நமஸ்கரி.
லமாய் வந்து லமாய் வந்து வந்து நமஸ்கரித்தார் நமஸ்கரித்தார்.
நான்கு வேளை அரக்கு சுத்தி வந்து நமஸ்கரித்து சிவனை தெண்டலே ஐந்து வேளை அவரும் சுத்தி வந்து அரணாரை அவரும் நமஸ்கரி அரோகர அரோகர அரணே அரணாம சொல்லி அவர் வணங்கவும் சிவ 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 சிவனையன் ஏ சிவனையன் சிவநாம சொல்லி அவர் வணங்குவாரா.
தீ வந்து ஏனிட்டா சுற்றி வந்து நமஸ்கரித்தா அரணே என்று நமஸ்கரித்தா சிவ சிவனை என்று என்று நமஸ்கரித்தா
சிவநாம சொல்லி அவர் வணங்குவார்.
குவாரா.
சிவ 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 சிவனே என்று ஏ சிவனே என்று அழகா சிவநாமம் சொல்லியவா வணங்குவானா, சிவநாமம் சொல்லியவா வணங்குவானா.
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா, சஞ்சலத்தை தீர்ப்பவா சாமுண்டீஸ்வரா, சர்வலோக நாயகா.
மகாதேவ ஈஸ்வர நாயகன்
அப்படி என்று சங்கரனை அடிபணிந்து வணங்க,
ஆமா.
அப்படி இறைவனாகிய பகவானை எல்லோரும் வணங்கி நிற்கும் போது,
ஓம் சிவாய நமக.
நமக
ஓம் சிவாய நமக.
நமக நமக.
நமக நமக. கிணி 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 கிணி.
அப்ப இந்த இறைவனாகிய பகவானை எல்லோருமே அடிபணிந்து வணங்கி நிற்க பார்த்தார் ஆண்டவன்.
சரி, என்ன?
ஒரு நாளும் இல்லா திருநாளாக அனைவர்களுமாகவே ஆதி கைலைக்கு வந்திருக்கிறீர்களே, என்ன விவரம், எதற்காக எல்லோரும் கூடியிருக்கிறீர்கள்
ஆமா,
என்ன மொத்தமா கூடியிருக்கீங்களே, என்ன விவரம் என்ன
எல்லாரும் வந்து
அப்படின்னு இறைவன் கேட்டவுடனே, கூடியிருக்கிற ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்க.
சரி,
என்ன விவரமா கூடியிருக்கீங்க?
அப்போ எதனால எல்லோரும் இப்படி வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம், உபகாரத்தை சொல்லுங்கன்ன உடனே
கோப்பு கரைஞ்சு போச்சு.
என்னய்யா
அப்ப ஆண்டவனிடத்திலே முற்கோத்து முற்கோடி தேவர்களும் சொன்னார்கள், ஆண்டவா இறைவா பகவானே, இரேழு உலகமெல்லாம் இறையிழக்கும் இறைவா, ஆதி கைலையிலே என்றைக்குமே வருடந்தோறும் உமக்கும் பார்வதாதேவிக்கும் திருக்கல்யாணம் நடக்கும்.
என்ன சொல்கிறார்? ஐயா இறைவா, ஆமா நடக்கும்.
அந்த திருக்கல்யாணம் நடக்கிறது வழக்கம்.
ஆமா, என்னய்யா
அப்படி இருக்கும்போது இந்த வருடத்திலேயும் உம்முடைய திருக்கல்யாணத்திற்கான ஏற்பாடுகளை சிறப்பாகவே செய்து உம்முடைய திருக்கல்யாணத்தை எங்கள் கண்குளிராகவே நாங்கள் பார்க்க வேண்டும் இறைவா.
நீங்க மறந்துட்டீங்களா? இறைவா என்ன?
அதாவது பகவான் பார்வதி திருக்கல்யாணத்தை பார்க்கணுமானா அதுல ஒரு நல்ல,
அதாவது ஒரு வருஷத்துல மார்கழி மாசம்தான் கையிலேயே திறக்குமார்.
ஆமா. ஓ, மார்கழி மாசம் கைலாசம் திறப்பு, வாசல் திறப்பு.
ஆமா, மார்கழி மாதம் இறந்தவர்களுக்கு சொர்க்கலோகம்.
ஆ ஆ, சொர்க்கலோகம்.
நன்மை செஞ்சாலும் சரி தின்மை செஞ்சாலும் சரி, இது நடந்த உண்மை, நடக்கக்கூடிய உண்மை.
என்ன செஞ்சாலும் சரி, உண்மை உண்மை.
அப்ப மார்கழியில முடிச்சிட வேண்டியது.
மார்கழி மாதம் 1ஆம் தேதி விநாயகர் கோயில் சிவன் கோயில்களை திறந்து,
ஆ திறந்து வாசலை திறந்து,
சிவன் கோயில்களை திறந்து பசனை பாடுவது வழக்கம்.
திறந்து வழக்கம் பழக்கம்.
மார்கழி 1ஆம் தேதினா தை 1ஆம் தேதி வரைக்கும் அந்த பகவானுடைய நாமம் விநாயகர் நாமம் இப்பேற்பட்ட சிவ ஆலயங்களுடைய நாமத்தை சொல்லி, ஆமா, கைத்தல்லம் நீரைகனி அப்பள்ளம் டொவ்வல் போரி சத்திய கரிமுக கடிதேனே.
வரைக்கும் நாமோ சொல்லி,
கைத்தலம் நீரைகனி பொங்கூடவல் போரி கற்பிய கரிமுக கடிதேனே. அச்சூத ஊரைதாதம் அச்சூத ஊரைதாதம் இச்செயல் கரிமுக கரிமுக கரியதும் கடிதேனே.
தெரியாது கேட்பாரு தெரியாது பாப்போம்.
ஆ ஆ. இது பசனையினுடைய அந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதி பசனையினுடைய முத பாட்டு இது.
அம்மா. ஓ, இப்படிதான் முதல்ல பஜனை படிப்பாங்க.
நான் சிறுவனாக இருக்கும்போது படித்தது யாவும் இல்லை.
அடே அப்பா, அது அப்பம் படிச்சது.
அப்படி இருக்கிறதுனால மார்கழி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை சித்தியோகம் கூடிய சுபதனத்தில் அன்று காலை 10 மணிக்குள் திருமணம் உத்தமம் அப்படின்னு வருஷந்தோறும் நடத்துவது வழக்கம்.
அம்மா தேதி. அம்மா 10 மணிக்குள் உத்தமம் உத்தமம் வழக்கம் வழக்கம்.
தேதி இன்னைக்கு 23ஆவது ஐயா. என்ன நான் கல்யாணத்தை பற்றியே பேசாம இருக்கிற பகவானே.
அதானே நாள் ஓட்டு.
அப்படி என்று சொல்லி ஆதி கையிலே தேவாதி தேவ முனிவர்கள் எல்லாம் கூடியிருக்க உங்களுக்கு ஆண்டுதோறும் திருக்கல்யாணம் நடக்குமே, இன்னும் அதற்கு தாமதமாகுகின்றதே.
ஆமா ஆமையா. என்னய்யா
ஆகையினால் எல்லோருமாக இணைந்து ஆண்டவா உங்களுக்கு கல்யாணம் முடிக்க வேணும், முடிக்க வேணும், கண்குளிர பார்க்க வேணும், நீங்க மாலை எது சூட வேணும், நாங்க மகிழ்ச்சியாக பார்க்க வேணும்,
ஏன்னா இன்று சரி வேணும் வேணும் பார்க்க வேணும் வேணும் கூட வேண்டும் வேணும் பார்க்க வேணும்
திருமணம் முடிக்க வேணும், முடிக்க நீங்க முடிக்க வேணும், திருப்பூட்டி பார்க்க வேணும், நீங்க திருப்பூட்டி பார்க்க வேணும்.
வேணும் முடிக்க வேணும் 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 பார்க்க வேணும் வேணும் பார்க்க வேணும்.
திருமணம் முடிக்க வேணும், முடிக்க வேணும், திருமணம் முடிக்க வேணும். ஏ திருப்போட்டி பார்க்க வேணும், பார்க்க வேணும். ஐயா திருப்போட்டி பார்க்க வேணும். ஏ ஏ
அங்கே தேவர்களும் மூவர்கள் சிவனாரிடம் சொன்னபோல் அப்ப ஆண்டவன் தான் பகவான், அவரோ அப்படியே ஆட்டும் என்று ஆதிவல்லி கையிலேயே
இவர்களும் ஓது வானோ வென்று
திருக்கல்யாணம் முடிக்கணும், திருப்பூட்டி பார்க்கணும், மாலை மணம் முடிக்கணும், உங்களை மகிழ்ச்சியாக பார்க்க வேணும் என்று தேவர்கள் மூவர்கள் எல்லாம் சொன்னபோது அப்பந்தான் சிவபெருமான் சொன்னார், அப்பா தெய்வ முனிவர்களே, நீங்கள் சொன்னபடியாகவே ஆண்டுதோறும் திருக்கல்யாணம் நடக்கும்.
ஆமையா வேண்டுமென்று ஆமையா என்னய்யா ஐயா சரிதானே?
இன்றைய ஆண்டிலேயும் எங்கள் இருவேர்களுக்கும் திருக்கல்யாணம் முடிக்கணுமானால் பார்வதிக்கு சம்மதமேயானா இந்த பகவானுக்கும் சம்மதம் அப்படின்ன உடனே சக்தியினிடத்திலே சம்மதத்தை கேட்டார்கள்.
ஆனா சம்மதம் தான். சரி. ஆமா.
பார்வதியோ வாயை திறக்காமல் மறுவார்த்தை பேசாமல் பொன் சிரிப்பாகவே சிரித்தார்.
ஆ பேசாம ஆஹா
மௌனம் என்பது சம்மதத்துக்கு அறிகுறி என்பார்கள்.
அறிகுறி என்பார்கள்.
பார்வதிதேவி பொன் சிரிப்பாகவே சிரிக்கும் போதே தெரிய வேண்டாமா?
அந்த காலத்துல பெண்ணும் மாப்பிள்ளையும் நேர போய் பார்க்கறது கிடையாது.
ஆ ஏப்பா பார்த்ததே கிடையாது.
தாயும் தந்தையும் தகப்பனாரும் தாயும் போய் ஒரு மகனுக்கு ஏற்ற பெண்ணை பார்ப்பார்கள்.
ஆமா. ஆ போய் ஆமா ஆ பார்ப்பார்கள்.
பார்த்த உடனே ஐயா இன்ன ஊர்ல இன்ன இடத்துல உனக்கு பெண்ணு பார்த்துருக்க ஐயா அப்படின்னு சொன்னா அந்த பையன் என்ன செய்வான் தெரியுமா?
சரி. என்ன ஆமா ஆ சொன்னா என்ன செய்வான்?
அப்படியே காலை பெருவிரலை தேய்த்து அப்படியே தலை கவிந்து மகனமாக நிற்பானா.
ஆமா. ஆ தலை கவிழ்ந்து அப்படியே மௌனமா நிற்பாராம்.
மகனமாக இருந்தால் அது சம்மதம்னு அர்த்தம்.
இருந்தால் ஆ சம்மதம்னு அர்த்தம்.
பெண்ணிட்ட கேட்கும்போது அம்மா மகளே ஏ முகலை
அம்மா ஆ அம்மா உனக்கு வயசு 23 வயசு ஆயிட்டு, உனக்கு ஒரு ஏத்த மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், உனக்கு எப்படி
மாச்சி பார்த்துருக்கோம், உனக்கு சம்மதம் தானான்னு சொன்னா தாய் தகப்பனுடைய பேச்சை மதித்து அப்படியே தரை பெருவிரலை கொண்டு தேய்த்து கவுந்து நின்றால் சம்மதத்துக்கு அறிகுறி.
சொன்னா மதிச்சு ஜெயித்து ஆ சம்மதத்துக்கு அறிகுறி.
இப்போ யாரும் தாய் தகப்பன் போய் பெண் பார்த்துட்டு வந்திருக்கோம்னு சொன்னா உன்னை யாரு பெண் பார்க்க சொன்னா?
ஆமா. ஆ உன்னை யார் பெண் பக்கம் பார்த்தா
இப்ப தாய் தகப்பங்க பெண்ணு பார்க்கவே போக வேண்டாம்.
வேண்டாம்.
பிள்ளையிலே பொண்ணை பார்க்கு, பொட்டை புள்ள மாப்பிள்ளை பார்த்துக்கிடுவோம், ஆம்பளை புள்ள பொண்ணு பார்த்துக்கிடுவான்.
ஆ சரிதான் பார்த்துக்கிடுவா.
செல்போன்லேயே முக்காவாசி கல்யாணம் முடிஞ்சு போகுது.
சரி.
செல்போன்லேயே கல்யாணம் முடிச்சாச்சு, தாலி ஒன்றும் தான் கட்டலை பார்த்துக்கோ,
ஆ
ஆமா.
ஏடா
மற்றெல்லாம் குறவில்லை.
பிறகு
ஏடா நீ சொல்லலாம் சரிதான்.
சரிதான்
ஆனா நான் நிறைய செஞ்சு போட்டிருக்கேன் மொய்.
ஏகப்பட்ட செஞ்சு போட்டிருக்கேன்.
ஏகப்பட்ட ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன்டா.
ஆமா.
எனக்கு
ஆ
தாய் தகப்பனுக்கு இருக்கக்கூடிய இன்றைய கால வருத்தம் அதுதான்.
நான் உன்னை வச்சு தான் அந்த வசூல் பண்ணணும்னு வச்சிருக்கேன் அந்த ரூபாய.
ஆமா பூரா வசூல் பண்ணணும், வசூல் பண்ணணும்.
அப்பவும் நான் ஒன்று ரெண்டு செய்யலை, ஒரு ஒரு வீட்டுக்கும் 5 5 ரூபா செஞ்சு போட்டிருக்கேன்.
ஆமா. 5 5 ரூபா தானே?
அந்த காலத்தில் இவ்வளோ தானே செய்வாங்க.
அப்படியா?
1 ரூபா 3 ரூபா 5 ரூபா தான் செய்வாங்க.
செய்வாங்க செய்வாங்க.
அதை பிரிக்கணும்னாலுமே ஒரு பெரும் போடுதா வச்சா தான் அந்த ரூபாயை பிரிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா இருக்க
நீ என்ன செய்ய போறது
நீ என்னடானா எனக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருக்கு, நான் காதல் பண்ணுதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கியப்பா.
இருக்கியப்பா?
ஏடா அவசரப்பட்டாத, அப்படி இப்படி எதுவும் பண்ணிடாத.
அதானே
நான் அம்மாவா உனக்கு ஏற்பாடு பண்ணி கல்யாணம் முடித்து வீட்டு சம்மதத்தோட உன் திருமணத்தை நடத்துவோம்ப்பா அப்படின்னு பெற்றவங்க மறுபடி பிள்ளைகளை சமாதானம் பண்ணி அதுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சு மொய்யெல்லாம் வசூல் பண்ணுவா பார்த்துக்கோ.
முடித்து ஆ ஆமையா. ஆமா, சமாதானம் பண்ணி ஆமா ஆமா.
அதை மாதிரி கைலாசத்திலே பகவானுக்கும் பார்வதிக்கும் சம்மதம் என்று சொல்ல இரு பேர்களுக்கும் திருமணங்கள் என்று சொல்லி ஈரேழு 14 உலகத்திலேயும் இறைவனாகிய பகவானுக்கு திருக்கல்யாணம் என்று சொல்லி இந்திரலோகம், அந்திரலோகம், சந்திரலோகம், வாயுலோகம், அருணலோகம், சக்தி லோகம், சிவலோகம், அவங்க அவங்க லோகத்துல உள்ளவங்க அத்தனை பேரும் ஆண்டவன் திருக்கல்யாணத்திற்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி சொல்ல. ஆமையா. ஆமா. ஆமையா. சந்திரலோகம், சிவலோகம், சரிதான் இருக்கின்றார்கள்.
கல்யாணம்னா முதல்ல யாருக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்?
என்ன முதலாவது பூவுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆ
கரெக்டு,
ஆ
பூவுக்கு.
அதான பெரிய மனுஷங்குது.
சரி.
ஆமா.
முதலாவது பூவுக்குத்தான் அட்வான்ஸ் கொடுக்கணும்.
ஆமா, அதுக்கு பிறகுதான் மேளத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பார்கள்.
ஆ மேளத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
புஷ்பக்காரரை வரவழைத்து பூவரைக்கு சொன்னார்கள்.
சரி. ஆமையா.
பிறகு மேளம், பந்தலு,
ஆமா, நம்ம பிறகு
ஆமா
தட்டாறு கொண்டு வந்து
கல்யாணம் முடிக்கும் போது நம்ம பிறகு வந்துட்டா
வாங்க வாங்க. ஆ
மாப்பிள்ளை வந்தாச்சு.
பார்த்தியாளா? ஆ சரி.
அதோடு மட்டுமல்லாமல் பந்தல் அலங்காரமும் செய்ய வேண்டும்.
என்னய்யா வேண்டும்?
தட்டாரிடத்திலே தாலி செய்ய சொல்லி கல்யாண ஏற்பாடு கைலாசத்திலே கடவுளுக்காகவே தடவுடலாகவே சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. சரி. ஆ ஆ இருக்கின்றார்கள்.
அப்படி திருமணங்களையே செய்து கொண்டிருக்கின்ற போது ஏற்பாடுகள் நடக்குதையா.
என்னய்யா? ஐயோ
ஆதி கைலாச வாசலில அந்த கடவுளுக்கு திருமணம்தான் வெகு சிறப்பாக நடக்குதையா.
சலீல உதையோ
கொட்டகை அலங்கரித்து பந்தலது போடுவாரா. அங்கே பாக்கு மரம் கொண்டு வந்து பந்தலெல்லாம் அலங்கரித்தார்.
வந்து ரீதியாரே
வன்னி மரம் கொண்டு வந்து அவர் வாசல் எல்லாம் அலங்கரித்தார்.
வந்து கரித்தாரே
கமுகங்குல கொண்டு வந்து பந்த கால்கள் எல்லாம் அலங்கரித்தார்.
வந்து கரித்தாரே
அவரை ஈச்சம்பாலை கொண்டு வந்து பந்தல் இருபுறமும் அலங்கரித்தார்.
வந்து கரித்தாரே
மல்லிகைப்பூ கொண்டு வந்து, மல்லிகைப்பூ கொண்டு வந்து அவர மணவடைய அலங்கரித்தார்.
வந்து வந்து அலங்கரித்தாரே.
கொண்டு வந்து ஐயா மல்லிகைப்பூ கொண்டு வந்து அழகு மணவடைய அலங்கரித்தாய்.
அங்கே பந்தலது போடும் போது பூக்களை கொண்டு பந்தலை அலங்கரித்தார்கள்.
போது ஆமையா.
ஈச்சம்பாலை கொண்டு வந்து இருபுறமும் அலங்கரித்தார்.
ஆமா.
கமுகம்பாலை கொண்டு வந்து பந்த கால்களெல்லாம் அலங்கரித்தார்கள்.
ஆமையா.
இப்படி பந்த கால்களை அலங்கரிக்க மல்லிகைப்பூவை.
சரி.